Hi friends, welcome to Deepa's tea time vlog. நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச கற்பூரவள்ளி செடி தாங்க இது. நிறைய பேருக்கு இதோட பெனிஃபிட் எல்லாம் தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்காக தான் இந்த பதிவு. இந்த செடியில் இருக்கிற இலைகள் அப்படியே நம்ம சாப்பிட்லாங்க. ஜலதோஷம், காய்ச்சல் இதுக்கு எல்லாமே இந்த இலையை கஷாயம் போட்டு நம்ம குடிக்கலாம். இதில் நோய் எதிர்ப்பு சக்தி நிறையவே இருக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குங்க, விட்டமின் ஏ, சி எல்லாமே இருக்குது. திடீர்னு குழந்தைகளுக்கு சளி பிடிச்சிருச்சுன்னா இந்த இலையில கஷாயம் போட்டு கொடுத்தோன்னா உடனே சரியாயிடுங்க. இந்த இலையில சிலர் பஜ்ஜி கூட போட்டு சாப்பிடுவாங்க, அதுவும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தொண்டை புண், மூக்கில் ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷன் எல்லாத்துக்குமே இதை பச்சையாக சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லது. தினம் ஒரு இலை வச்சு சாப்பிட்டாலே போதுங்க, அவ்வளோ நல்லது. கொழுப்பு, sodium, potassium, vitamin A, calcium, iron, protein அப்படி சொல்லிக்கிட்டே போகலாங்க. நிறைய இருக்குது இதில். இதை தினமுமே சாப்பிட்டோன்னா ரத்தத்தில் உள்ள கொலஸ்ட்ராலெல்லாம் கம்மி பண்ணிடும். விஷ கிருமிகளை கூட இதில் அழிக்கிற சக்தி இருக்குங்க. சிலருக்கு நெஞ்செல்லாம் சில டென்ஷன் ஆகிறப்போ படபடப்பாக இருக்கும். அந்த டைமில் இந்த லீஃபை சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லா ஒரு க்யூராக இருக்குங்க. இது சிறுநீரை கூட பெருக்கும். அவ்வளவு சக்தி வாய்ந்த செடிங்க இது. வீட்டில் கண்டிப்பாக நம்ம எல்லார் வீட்லேயுமே வளர்க்க வேண்டியது. ஒரு சின்ன குச்சி எடுத்து வச்சாலே அழகாக வளர்ந்து வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த பதிவு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.